சமூக விடுதலை தேவைப்படுது, பொருளாதார விடுதலை தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் இந்த படத்தை வந்து சீனாவில் நடந்த மாதிரி, கியூபாவில் நடந்த மாதிரி, இந்த பிற நாடுகளில் நடந்த மாதிரி இந்தியாவில் ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டம் நிகழ முடியுமா? இந்த படத்துல தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிற துப்பாக்கி குண்டுகளுடைய சத்தம் வந்து கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் நடந்த அரசு பயங்கரவாதத்தினுடைய, குறிப்பாக செங்கொடியை கையிலே ஏந்தி போராடிய போராளிகளுடைய அந்த வரலாற்றை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சத்தமாகத்தான் இந்த படத்துல. வர்க்க விடுதலையோடு இணைந்துதான் பெண் விடுதலை. பெண் விடுதலை என்பது தனித்த ஒரு விடுதலையாக சாத்தியம் இல்லை. அரசியல் கட்சியினுடைய வேலை என்னவாக இருக்கு? மக்களை அரசியல் படுத்தணும், பிரச்சனைகளுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லணும். அதுதான் தத்துவம். அந்த தத்துவம் இல்லாத ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தை சேர்க்கலாமே தவிர.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை பாகம் 2 வெளியாகி இருக்கு. இந்த படம் சமூகத்துல வந்து ஒரு உரையாடலை தொடங்கி வச்சிருக்கு. தமிழ் சினிமால பல திரைப்படங்கள் கடந்த 10-15 வருடங்களாக அரசியல் பேசிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான படமாக விடுதலை பாகம் 2 இருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நம்ம கூட தோழர் பத்ரி இணைஞ்சிருக்காரு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ திரைப்படம் வெளியாகி மக்களிடையே வந்து ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. ஆனா படத்துல வந்து சில குழப்பங்கள் இருக்கு. ஒரு சில பேர் வந்து இது தமிழ் தேசியம் அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து பண்ணை அடிமை முறைக்கான ஒரு சித்தாந்தம்னு எடுத்துக்கிறாங்க. இதுல உங்களுடைய முதல் கட்ட பார்வையை பதிவு பண்ணுங்க.
இந்த விடுதலை படம் வந்து அரசியல் விடுதலை மட்டும் போதாது, சமூக விடுதலையும் பொருளாதார விடுதலையும் வேணும். அதுதான் விடுதலை என்கிற அந்த வார்த்தையினுடைய முழுமையான அர்த்தம். பொலிட்டிக்கல் ஃப்ரீடம் கிடைச்சிட்டு எல்லாருக்குமே சோசியல் ஃப்ரீடமோ எக்கனாமிக்கல் ஃப்ரீடமோ கிடைச்சிட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. அதை மையமாக வச்சு தான் வந்து அரசியல் விடுதலை மட்டுமே இங்கே எல்லாருக்கும் எல்லாத்தையும் பெற்று தந்து விடாது. ஆகவே இன்னும் சமூக விடுதலை தேவைப்படுது, பொருளாதார விடுதலை தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் இந்த படத்தை வந்து அவர் எடுத்திருக்காரு. குறிப்பாக வந்து இது பல அரசியலை பேசுது. இந்த படத்துக்கு சாதகமாக அல்லது வந்து எதிர்வினை அப்படி பல விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட என் பார்வையில் நான் என்ன பார்க்குறேன்னா, என்ன அரசியலை பேசினாலும் கூட முழுமையாக இந்த எல்லா விடுதலையும் ஒரு சாமானியனுக்கு கிடைக்கணும்னா ஒரு வர்க்க உணர்வும் வர்க்க போராட்டமும் ஒரு கிளாஸ் ஸ்ட்ரகிள் வந்தால் தான் அதுக்கு தீர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த படம் முடிகிற தருவாயில் ரொம்ப தெளிவாக வந்து பார்வையாளருக்கு இந்த படம் வந்து எடுத்து காட்டுது அப்படிதான் நினைக்கிறேன். அஃப்கோர்ஸ் வந்து ஒரு சினிமா வரும்போது எப்போவுமே வந்து பாசிட்டிவாக நெகட்டிவாக பல ரிவ்யூக்கள் வரும். ஒவ்வொரு அரசியல் சார்ந்தவங்களும் அவங்க கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. இந்த அரசியலை பிடிக்காதவங்க எதிர் முனையிலிருந்து பேசக்கூடியவங்க டோட்டலாகவே இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அது எல்லா சினிமாவுக்கும் நிகழக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஆனால் இந்த படம் வந்து எப்படி மக்களிடம் போய் பேசணும், எந்த அரசியலை பேசணும் அப்படின்னு இயக்குனர் நினைக்கிறாரோ அந்த அரசியலை கிட்டத்தட்ட ரொம்ப நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் மக்களுக்கு புரியக்கூடிய வகையிலும் பேசியிருக்காரு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ படம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரம், அதாவது இடைவேளை வரைக்கும் பார்த்தீங்கன்னா vijay sethupathi என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, அந்த வாத்தியார் பெருமாள் கேரக்டர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, இது வந்து ஜனநாயக பாதையில கொண்டு போனா சரி வராது, அடிச்சா திருப்பி தான் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டு இடைவேளையில அந்த பிளாக் வந்து அப்படிதான் முடியுது. ஆனா அதுவே அடுத்த கட்ட காட்சிகள்ல என்ன ஆகுதுன்னா, இதனால உயிரிழப்புகள் வந்து அதிகமா ஏற்படுது, என்னோட தோழர்களை வந்து நான் பலி கொடுக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி அவர் வந்து ஜனநாயக பாதையை வந்து தேர்ந்தெடுக்கிறாரு. இதை எப்படி நீங்க வந்து பாக்குறீங்க?
இல்லை, இந்தியாவில் வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தை வந்து அதோட வரலாற்றை பின்னோக்கி பார்க்குற போது இந்த ரெண்டு கருத்தியலுமே இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து ரெண்டா, அதுக்கு பிறகு மூணா பிரிஞ்சதுக்கான காரணம் இதுதான். அதாவது ஆயுதம் தாங்கிய போராட்டம் தான் தீர்வா, சீனாவில் நடந்த மாதிரி, கியூபாவில் நடந்த மாதிரி, இந்த பிற நாடுகளில் நடந்த மாதிரி இந்தியாவில் ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டம் நிகழ முடியுமா என்கிற ஒரு தத்துவார்த்த போராட்டம் கட்சிக்குள்ளே நடந்திருக்கு. ஆனால் இங்கே வந்து மக்கள் இன்னும் சாதியா மதமா இன்னும் கூட ஒரு பிற்போக்கு கருத்தியலுக்கு பின்னாடி தான் இருக்காங்க. என்ன தேவைப்படுதுன்னா இவங்களுக்கு ஜனநாயக உணர்வு தேவைப்படுது. முதல்ல ஜனநாயக உணர்வு மக்களுக்கு ஊட்ட வேண்டியிருக்கு. அப்புறம் வர்க்க உணர்வாக அவங்கள வந்து டெவலப் பண்ண வேண்டியிருக்கு. இந்த பின்தங்கிய தேசத்தில் ஒரு ஆயுதம் தாங்கிய போராட்டம் சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது யதார்த்தம், கல யதார்த்தம். ஆனாலும் சில பேர் வந்து ஒரு சாத்வீக போராட்டம் பலனளிக்கிறது இல்லைன்னு ஆயுதத்தை நம்பி போனாங்க, ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்தினாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்திலே ரொம்ப கிளியராக வந்து ஒரு கட்டம் வரைக்கும் ஆயுதம் தாங்கிய போராட்டம் தான், அழித்தொழிப்பு அரசியல் தான் கரெக்ட் அப்படின்னு பேசின இந்த திரைப்படத்தினுடைய நாயகன் இல்லை, இது தீர்வை தராது, ஆகவே மக்கள்கிட்ட அரசியலை பேசணும், அரசியல் படுத்திட்டா மக்கள் தங்களுக்கான ஆயுதம் எது என்று அவர்களே முடிவெடுத்துருவாங்க அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கிற வசனம் இருக்கு இல்லையா, அந்த வசனம் எதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொன்னா, வர்க்க அரசியல் தான் மக்களுக்கு நாம் கொடுக்கணும், வர்க்க உணர்வு பெற்றுட்டாங்கன்னா அவங்க ஆயுதத்தை அவங்க தீர்மானிச்சிருவாங்க அப்படிங்கிற முறையில் வந்து ஜனநாயக போராட்டம் தான் தேவை அப்படிங்கிறத வந்து இந்த படம் தெளிவுபடுத்துது. எல்லா அரசியலும் விவாதிக்குது. Vetrimaaran உடைய இந்த திரைமொழி என்பது பிரச்சார தொனியில் இல்லாமல் எல்லா அரசியலும் விவாதித்து கடைசியில் அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய தன்மையில் வந்து இது ஒரு டெமோக்ராட்டிக் பிளாட்ஃபார்ம் தான், மக்களை அரசியல்படுத்துவது தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படிங்கிற இடத்தை நோக்கி வந்து Vetrimaaran வர்றாரு. அந்த வகையில் வந்து இது வந்து ஒரு கிளியராக தன்னுடைய பாலிடிக்ஸை வந்து பேசுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
பாகம் 1 படத்துல வாத்தியார் யாருன்றதுக்கான கேள்விக்கான படமா தான் பாகம் 2 எடுத்திருக்காங்க. ஆனா இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர் vijay sethupathi கூடவே வராங்க, கே கே, தோழர் கே கே அப்படின்ற கேரக்டர். இந்த கே கேன்ற கேரக்டர் யாருன்றது இது வரைக்கும் மக்களுக்கு தெரியல. உங்களுடைய பார்வை என்ன?
இந்த கேகேங்கிற கேரக்டரும் அவரை சுற்றி நடக்கக்கூடிய போராட்டங்களும் அந்த காட்சிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாவட்டங்கள்னு ரிப்பீட்டடாக அந்த வசனங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன 3 மாவட்டங்கள் அப்படின்னா, கீழ்த்தஞ்சையில் இருந்த தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், இந்த 3 மாவட்டங்கள் தான். அங்கிருந்த பண்ணடிமை முறைக்கு எதிராக சாணிப்பால் சவுக்கடிக்கு எதிராக மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த ஒட்டுமொத்த கீழ்த்தஞ்சை மாவட்டத்துடைய விவசாய தொழிலாளருடைய ஆதர்ச தலைவனாக இருந்தவர் வந்து சீனிவாசராவ். அவர் கர்நாடகாவிலிருந்து கட்சியால் அனுப்பப்பட்டு இங்கே மக்களை அரசியல் படுத்துகிற ஒரு பணிக்காக அவர் வந்தவர். சீனிவாசராவனுடைய இன்ஸ்பிரேஷனில் தான் அந்த KK அப்படிங்கிற வந்து கேரக்டர் அவர் வச்சிருக்காரு. நீங்கள் அந்த படத்தில் சில காட்சிகள் வரும், ரொம்ப மூர்க்கமாக சவுக்கில் அடிப்பாங்க. மக்கள் கூட பார்க்குற போது இது நடந்திருக்குமா, இப்போ இவ்வளவு மூர்க்கமாக வந்து இது நடந்திருக்குமா, அவ்வளோ தாக்குதல், அவ்வளவு மனிதத்தன்மையற்ற முறையிலேயா பண்ணையார்கள் மிராசார் இருந்திருப்பாங்கன்னு கூட நினைக்கலாம். ஒரு சினிமேட்டிக்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். உண்மையிலே நடந்தது. புளியம் விழாரில் வந்து கூழாங்கற்களை கட்டி வச்சு 5 பிரி சவுக்கில் வந்து அடிப்பாங்க. ரத்தம் கண்ணி போயிடும். அடித்தால் திருப்பி அடி, அவன் உன்னை டேன்னு கூப்பிட்டான்னா நீ திருப்பி என்னடான்னு கேளு அப்படிங்கிற வசனமெல்லாம் சீனிவாசராவ் கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற இந்த 3 மாவட்டத்தில் இருக்கிற பின்தங்கிய விவசாயிகளையும் அல்லது விவசாய தொழிலாளிகளையும் பண்ணை அடிமைகளையும் அரசியல் படுத்துவதற்காக அவர் எழுப்பிய முழக்கம் தான். ஒரு கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த KK character வந்து ஹாஃப் ட்ரௌசர் போட்டு நிஜார் போட்டு வந்து தோட்டங்களில் போய் பேசுவார். அது சீனிவாசராவுடைய உடை. அப்போ வரலாற்றில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை திரைப்படம் பார்க்குறவங்களுக்கு அந்த வரலாற்றை நினைவூட்டக்கூடிய தன்மையிலும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சிருக்காரு. அவர் தான் கேகேவாக உருவப்படுத்தியிருக்காரு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
இது உண்மையிலேயே நடந்திருக்குமான்ற கேள்வி என்ன மாதிரி சாமானிய மக்கள் மத்தியில வருது. ஒரு பக்கம் பண்ணையார்கள் வந்து மக்களை வந்து அடிமைப்படுத்தி அவங்களுடைய உழைப்பை சுரண்டிட்டு இருக்காங்க. ஒரு சில காட்சிகள்ல தொடர்ந்து துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டுட்டே இருக்கு. இது உண்மையிலேயே இந்த மாதிரியான விஷயங்களும் துப்பாக்கி சூடுகள், அதாவது ஆயுதம் தாங்கி போராடியவர்களும் போலீஸ்காரர்களும் இந்த மாதிரியான துப்பாக்கி சூடுகள்ல ஈடுபட்டிருக்காங்களா?
இல்லை, நீங்கள் வந்து கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் எண்ணற்ற போராளிகள் வந்து காவல்துறையினுடைய கடுமையான அடக்குமுறையால் நேரடியாக மார்பில் சுடப்பட்டு இறந்து போயிருக்காங்க. சில பேர்கள் வந்து வரலாற்றில் வந்து இதில் கூட ஒரு கருப்பன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரும். அந்த கருப்பன்கிற கேரக்டர்லாம் கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் பண்ணை அடிமைகளை, குத்தகை விவசாயிகளை பாதுகாப்பதற்கான போராளிகளுடைய குறியீடு, ஒரு எடுத்துக்காட்டு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாம்பவனுடைய சிவராமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய போராளி. அந்த போராளியை வந்து காவல்துறை கூட்டிட்டு போய் சுட்டு படுகொலை செய்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கே படுகொலை செய்கிறாங்கன்னா, அவர் வந்து காவல்துறை தேடுது, தலைமறைவாக போகிறாரு. அப்புறம் வந்து ஒரு டீ கடையில் வந்து டீ குடிக்க வரும்போது காவல்துறை அவரை வந்து ரவுண்ட் அப் பண்ணுறாங்க. ரவுண்ட் அப் பண்ணிட்டு சிவராமா ஓடிடு அப்படின்னு ஒரு போலீஸ்காரர் சொல்கிறாரு. இவருக்கு தெரியும் ஓடுனா பின்னாடி முதுகில் சுடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, நான் ஒன்றும் கோழை இல்லை, நான் திரும்பி நிற்கிறேன், என்னுடைய மார்பை பார்த்து சுடுங்க அப்படின்னு சொல்லும்போது மக்களுக்கு மத்தியில மார்பில் சுடப்பட்டு செத்து போனவர் தான் ஜாம்பவனுடைய சிவராமன். அதே போல வாட்டாக்குடி ரணியன் அப்படின்னு ஒரு படம் வந்தது.
ஆமா,
ஆனால் ரணியனுடைய வாழ்க்கையை அந்த படம் முழுமையாக பேசல. வாட்டாக்குடி ரணியன், அதே போல ஆம்பலாப்பட்டு ஆறுமுகம், இப்படியான எண்ணற்ற வீரர்கள் துப்பாக்கியால் காவல்துறையுடைய அரசு பயங்கரவாதத்தால் சுடப்பட்ட பெரிய பட்டியல் இருக்கு. இந்த படத்துல தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கிற துப்பாக்கி குண்டுகளுடைய சத்தம் வந்து கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் நடந்த அரசு பயங்கரவாதத்தினுடைய, குறிப்பாக செங்கொடியை கையிலே ஏந்தி போராடிய போராளிகளுடைய அந்த வரலாற்றை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு சத்தமாகத்தான் இந்த படத்துல துப்பாக்கி குண்டுகளுடைய சத்தம் என்பது இருக்கு. இது நிகழ்ந்த வரலாறு. களப்பால் குப்புசாமின்னு ஒரு பேரு. களப்பால் என்கிற கிராமத்துல வந்து விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு அவர் போராடுறாங்க. காவல்துறை அவர் மேல பொய் வழக்கை போட்டு வந்து சிறையில் அடைச்சிடுறாங்க. திருச்சி சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஆனாலும் இந்த படத்துல ஒரு வசனம் வரும், நீங்க வந்து தொழிலாளர்கள் வழக்கு கொடுத்தாங்கன்னா வழக்கு பதிவு பண்ணாதீங்க, பட் பண்ணையாளர்களுக்கு ஏதாவது வழக்கு கொடுத்தாங்கன்னா உடனே கேளுங்க, உடனே வழக்கு பதிவு பண்ணுங்க, ஒரு போலீஸ்காரர் பேசுற மாதிரி வரும். களப்பால் குப்புசாமி சிறையில் அடைக்கப்பட்டது மட்டுமல்ல, இந்த பண்ணையார்கள் மிராசாரோட விருப்பத்திற்கேற்ப சிறையிலேயே வந்து விஷம் கொடுத்து படுகொலை செய்யப்பட்டார். இப்படி எண்ணற்ற தியாகிகள் வந்து அந்த கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில், குறிப்பாக அந்த 3 மாவட்டங்களில் போராடி மறைந்திருக்கிறார்கள், மக்களுக்காக தங்களுடைய இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். அந்த வரலாற்றை நினைவுபடுத்தக்கூடிய தன்மையில தான் இந்த படத்தில் வரக்கூடிய காட்சிகள் என்பது வைக்கப்பட்டிருக்கு. இது இன்றைய தலைமுறைக்கு தெரியாது. படம் பார்க்குற எல்லாத்துக்குமே இது கற்பனையா, ஏன்னா வந்து டிஸ்க்ளைமர் என்ன போடுறாருன்னா இது வந்து முழுக்க முழுக்க கற்பனை கதைன்னு போடுறாரு. ஒருவேளை இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைக்கு 2K கிட்ஸுக்கு தெரியாது. அது இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இந்த தியாகிகளுடைய வரிசையில் தான் அவருடைய தியாகத்தின் அடிப்படையில் தான் இந்த உரிமைகளை நாம வந்து அனுபவித்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு வந்து இயக்குனர் விரும்பி இருக்காரு. இந்த விருப்பத்தின் அடிப்படையில் தான் அந்த காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
ஒரு முக்கியமான கேரக்டர் படத்துல வருது, Manju Warrier ஓட கேரக்டர். அந்த கேரக்டர் பார்க்கும் பொழுது இப்ப இருக்கிற 2K கிட்ஸ்க்கு வந்து அந்த காலத்துல வந்து பெண்கள் அடிமை முறையில தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுதுமே ஒரு சில பெண்கள் வந்து ரொம்ப தியாக மனப்பான்மையோட அல்லது வந்து போராட்ட குணத்தோட வெளியே வந்திருக்காங்க. அந்த கேரக்டர் குறிப்பா யாரை குறிப்பிடுது?
மணலூர் மணியம்மை அந்த கேரக்டரை மையப்படுத்தி தான் இந்த Manju Warrier கேரக்டர் இருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன். அவங்க தான் வந்து கிராப் வெட்டினாங்க. ஆண்கள் அணியக்கூடிய அந்த உடையை பெண்களுக்கு உடை ஏன் வந்து தனியாக இருக்கணும், அதே போல் பெண்கள் ஏன் நீளமாக தடமுடி வச்சுக்கணும்? நீங்கள் வந்து மணலூர் மணியம்மையில் துவங்கி KP Janaki அம்மாளிலிருந்து அன்னை லட்சுமியிலிருந்து இன்றைக்கு இருக்கிற பெண் தலைவர்கள் வரைக்கும் எல்லாருமே வர்க்க விடுதலை தான் பெண், வர்க்க விடுதலையோடு இணைந்துதான் பெண் விடுதலை. பெண் விடுதலை என்பது தனித்த ஒரு விடுதலையாக சாத்தியம் இல்லை. அப்ப இங்க வந்து ஒரு வர்க்க விடுதலை சாத்தியமாகும் போதுதான் பெண் விடுதலை சாத்தியமாகும் என்கிற அரசியல் இருக்குல்ல, அது ரொம்ப நுட்பமான அரசியல். ஏன்னா பல பேர் இன்னைக்கு வந்து பெண்ணியம் பேசுறாங்க, ஆனாலும் கூட வர்க்க விடுதலை அவங்க பேசுறது இல்லை. இந்த முதலாளித்துவ சமூகத்துல இவ்வளவு ஒரு நுகத்தடியில் பெண்கள் வந்து சிக்க வைக்கப்பட்டிருக்கிற போது பெண்களுக்கான உரிமை இருக்கா அப்படின்னா நிச்சயமா இருக்காது. அதை புரிந்து கொண்ட முன்வரிசை தலைவர்களில் மிக முக்கியமானதான் மணலூர் மணியம்மை. அவங்களுடைய கேரக்டரை வந்து மையப்படுத்தக்கூடிய தனிமையில தான் வந்து இந்த கேரக்டரை வச்சிருக்காரு. அவங்க ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருந்தாங்க. அவங்க வந்து எண்ணற்ற இடங்களுக்கு போயிருக்காங்க, போராடி இருக்காங்க. பின்தங்கிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசியல் விழிப்புணர்வை உருவாக்கக்கூடிய பல நடவடிக்கைகளை வந்து தங்களை ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. பெண் விடுதலை வர்க்க விடுதலையோடு இணைந்தது. வர்க்க விடுதலை இல்லாமல் முழுமையான பெண் விடுதலை சாத்தியமில்லை என்பதை பேசின மணலூர் மணியம்மையினுடைய இன்ஸ்பிரேஷனாகத்தான் அந்த கேரக்டர், அந்த உடை, அவங்க பேசுகிற மொழி, அவங்க பேசுகிற அந்த அரசியல் எல்லாமே இருக்கு. அதை ரொம்ப உணர்த்தக்கூடிய தன்மையில தான் வந்து Vetrimaaran வந்து இது இணைச்சிருக்காரு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
படத்துல வந்து இன்னொரு முக்கியமான காட்சி இருக்கும். விவசாயிகள் வந்து அறுவடை பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா வந்து முதலாளிகள் வந்து அறுவடை பண்ண விட மாட்டாங்க. நீங்க அறுவடை பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பிற ஊர்ல இருந்து வெளியூர்ல இருந்து அறுவடை பண்றதுக்கு தொழிலாளர்களை கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து ஏற்கனவே நடந்திருக்கா?
இந்த இந்த கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் இந்த நில உறவுகள் எப்படி இருந்தது அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற தலைமுறை இதை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. குறிப்பாக மடங்களுக்கும் மிராசுதாரர்களுக்கும் தான் நிலங்கள் என்பது சொந்தமாக இருந்தது. ஒரு துண்டு துக்காணி நிலம் கூட எந்த சாமானியனுக்கும் ஏழை விவசாயிக்கும் சொந்தமானதாக இல்லை. என்ன சொல்லுவாங்கன்னா அன்னைக்கு இருக்கிற அளவில் வந்து 1000 வேலி நிலங்கள்னு சொல்லுவாங்க. ஒரு வேலிங்கிறது 6.5 ஏக்கர். 1000 வேலி நிலங்கள் என்று சொன்னால் 6500 ஏக்கர் நிலங்களுக்கு மேலே ஒருவர் வந்து உடைமையாளராக இருப்பார். நீங்கள் சில பேர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பூண்டி வாண்டையார், வலிவலம் தேசிகர், உக்கடை தேவர், வடபாதிமங்கலம் தியாகராஜ முதலியார், திருப்பனந்தாள் ஆதீனம், திருவாடுதுறை ஆதீனம், சங்கர மடம், ருத்ராபதி மடம், இப்படி மிராசுதாரர்களுக்கும் மடாதிபதிகளுக்கும் தான் நிலம் என்பது இருந்தது.
மடாதிபதிகளுக்கும்
அப்படின்னா குத்தகை விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் வாழ்வாதாரம் என்ன? இவங்க நிலத்துல தான் போய் வேலை செய்யணும். இதில் ஒரு காட்சி வரும்ல, நீங்கள் இனிமேல் வந்து அரசு முத்திரை இருக்கிற மரக்கால தான் அளக்கணும், நீங்கள் வந்து எங்களை வயலில் காலு வைக்க விட மாட்டீங்கன்னா நாங்களே போய் அறுவடை பண்ணுவோம்னு கேகே வந்து இவங்களை வந்து தலைமை தாங்குவார் அந்த போராட்டத்தில். இது நடந்தது. குறிப்பாக ருத்ராபதி மடம் அப்படிங்கிற அவங்களுக்கு சொந்தமான இடத்துல தென்பரைங்கிற கிராமத்தில் அந்த போராட்டம் என்பது முதல் முதல்ல தொடங்குது. சீனிவாசராவும் மணலி கந்தசாமியும் போய் அந்த போராட்டத்தை தலைமையேற்று நடத்துறாங்க. அந்த மடத்தினுடைய நில உரிமையாளர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நிலத்துல கால் வைக்கக்கூடாது, மாடு மேய்ஞ்சாலும் மேய்ஞ்சிட்டு போட்டோம், ஆனா நீங்க அறுவடை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை மீறி தான் இவங்க அறுவடை பண்ணாங்க. அறுவடை பண்ணி 7 மாதங்கள் போராட்டம் நடந்த பிறகுதான் மன்னார்குடி ஒப்பந்தம் என்ற ஒரு ஒப்பந்தம் முதல் முதல்ல உருவாகுது. அதுக்கு பிறகு களப்பால் கிராமத்தில் ஒரு ஒப்பந்தம் என்பது உருவாகுது. இப்படி பல ஆண்டுகள் இந்த போராட்டம் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், சீனிவாசராவ் தலைமையில, மணலி கந்தசாமி உள்ளிட்ட செங்கொடி இயக்கத்துடைய தலைவர்கள் தலைமையில் நடந்த இந்த போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு இருக்கிற பண்ணையாள் பாதுகாப்பு சட்டம், குத்தகைதாரர் பாதுகாப்பு சட்டம், குறைந்தபட்ச கூலி சட்டம், எல்லா சட்டங்களும் எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னா செங்கொடி இயக்கம் கம்யூனிஸ்டுகள் போராடாமல் எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற வரலாற்று உண்மை நிகழ்ந்திருக்கு. அந்த அடிப்படையில் இந்த காட்சிகள் இந்த திரைப்படத்தில் வைக்கப்பட்டிருக்கு.
இப்போ இந்த படத்துல வந்து இன்னொரு முக்கியமான கேரக்டர் வந்து அந்த கருப்பன்ற கேரக்டர். ஆரம்ப காட்சியில வந்து அந்த வகுப்பறையை நோக்கி அவன் போயிட்டு இருக்கும்போது, எனக்கு கல்யாணம் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தாங்க ஐயா, கல்யாணத்துக்கு வந்துருங்க. சரியா நான் கல்யாணத்துக்கு வரேன், நீ வந்து உக்காந்து படி அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி அது. நான் வந்து வரங்க ஐயா படிக்க, ஆனா நீங்க சமமா உட்கார வச்சிருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ கல்வி வந்து அந்த காலத்துல வந்து எந்த அளவுக்கு மேல்தட்டு மக்களுக்கு மட்டுமே இருந்திருக்கு, அதை பத்தி உங்க பார்வை என்ன?
ரொம்ப முக்கியமான காட்சி, நீங்க கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி. கேத்லின் ஜோ அப்படிங்கிற வந்து ஒரு மானுடவியலாளர், அவங்க வந்து கீழ்த்தஞ்சை மாவட்டத்தில் 2 முறை வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. விவசாய சங்கம், கிசான் சபா இந்த அமைப்பெல்லாம் உருவாவதற்கு முன்பு அங்கே இருக்கிற நிலைமை என்ன அப்படிங்கிற ஆய்வு பண்ணியிருக்காங்க. 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அமைப்பெல்லாம் உருவானதுக்கு பிறகு வந்து அங்கே ஆய்வு பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுறாங்கன்னா, செங்கொடி இயக்கம் உருவான பிறகு போராட்டங்கள்லாம் நடந்த பிறகுதான் இந்த கூலி கிடைக்குது, சாணிப்பால் சவுக்குடிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகிறதெல்லாம் சொல்லிட்டு நீங்க கேட்டிருக்கிற அந்த முக்கியமான விவரத்தை சொல்றாங்க. ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற பள்ளிக்கூடங்களில் தலித் பிள்ளைகள் வந்ததும் இந்த ஏழை விவசாயிகள், விவசாய தொழிலாளிகளுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வர்றதும் எப்போ நடந்ததுன்னா, நான் 10 ஆண்டுக்கு முன்பு இந்த பகுதியில் வந்து ஆய்வு பண்ணும்போது அதெல்லாம் இல்லை. மேல்தட்டு மக்களுடைய குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த பள்ளிக்கூடங்கள் இடம் வருது. இந்த பகுதி முழுக்க நடந்த போராட்டங்கள், செங்கொடி இதெல்லாம் உருவான பிறகுதான் இந்த குடும்பங்களுடைய குழந்தைகளும் வந்து பள்ளிக்கூடத்தில் சேர்க்க முடியுதுன்னு கேத்லின் கோ வந்து அந்த மானுடவியலாளர் வந்து ஆய்வு பண்ணி எழுதியிருக்கிறாங்க. அப்படின்னா உரிமை மட்டுமல்ல, எனக்கான குறைந்தபட்ச கூலி வேணும், துண்டு போடுறதுக்கான உரிமை வேணும், காலில் செருப்பு போடுறதுக்கான உரிமை வேணுங்கிறது இல்லை, படிப்பதற்கான உரிமை, அந்த உரிமையும் எது பெற்று தந்திருக்கிறது அப்படின்னா செங்கொடி இயக்கம் தான் பெற்று தந்திருக்கிறது. அந்த குறியீடு இந்த படத்துல வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. மானுடவியலாளருடைய ஆய்வும் இது உண்மை அப்படிங்கிறத சொல்லுது.
இன்னொரு முக்கியமான வசனம், இந்த வசனத்தை வந்து Vetrimaaran அவர்கள் ட்ரைலர்லயே வச்சிருப்பாரு. தத்துவம் இல்லாத தலைமை ரசிகர் பட்டாளத்தை தான் உருவாக்கும், அது வந்து வளர்ச்சிக்கு வழிவகுக்காது. இதை ரெண்டு விதமா எடுத்துக்கிறாங்க. இப்ப இருக்கிற தலைமுறை வந்து அவர் விஜயை குறிப்பிடுறாரு, தவெக கட்சியினுடைய தலைவர் விஜயை குறிப்பிடுறாருன்னு. உங்களை போன்றவர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, அல்லது போன தலைமுறை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, அவர் எம்ஜிஆரை குறிப்பிடுறாரு. ஏன்னா அன்னைக்கு நடந்த காலகட்டம் 1970கள் காலகட்டம்ன்றதால அவர் எம்ஜிஆரை குறிப்பிடுறாருன்னு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தத்துவம் அப்படின்னாலே அது என்ன? மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வை அல்லது அரசியலை போதிப்பது. அப்ப தத்துவம் அரசியலை மறந்து வெறுமனே முகங்களையும் ஒரு தனக்கு இருக்கிற பிரபலத்தையும் முன்வைத்து ஒரு அரசியலை சில பேர் மேலே வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அது வந்து வெறுமனே வந்து அரசியலற்ற ஒரு கூட்டத்தை தான் உருவாக்கும்.
அது ரசிகர்களை தான் உருவாக்கும்னு Vetrimaaran சொல்றதை நான் எப்படி பார்க்குறேன்னா, ஒரு அரசியலில் ஒரு தத்துவம் இல்லாத தலைவர்கள் அல்லது தத்துவம் இல்லாத அரசியல் கட்சி வெறுமனே ஒரு பெரிய கூட்டத்தை தான் உருவாக்கும். அது அரசியலற்ற கூட்டமாக அப்பொலிட்டிக்கலாக இருக்கும். அரசியல் நீக்கம் செய்யப்பட்ட ஒரு பெரிய கும்பலாகத்தான் இருக்கும். அரசியல் கட்சியினுடைய வேலை என்னவாக இருக்கு? மக்களை அரசியல் படுத்தணும், பிரச்சனைகளுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத சொல்லணும். அதுதான் தத்துவம். அந்த தத்துவம் இல்லாத ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தை சேர்க்கலாமே தவிர அரசியல் படுத்த முடியாத மக்களை. அதை வந்து உணர்த்தக்கூடிய தன்மையில் தான் அவர் வந்து எம்ஜிஆரை நினைச்சு சொன்னாரா அல்லது விஜய் நினைச்சு சொன்னாராங்கிறது தெரியாது. ஆனால் அது ரொம்ப யதார்த்தமான வசனம். தத்துவம் ரொம்ப தேவை. மக்களை வந்து ஆயுதபாணி ஆக்கணும்னு சொன்னால் அவங்களை அரசியல் படுத்தணும். அரசியல் தான் இங்கே அரசியல் கட்சிகளுக்கு தத்துவமாக இருக்க முடியும். அப்போ ஒரு கிளீனாக ஒரு தத்துவம் இல்லாத ஒரு அரசியல் கட்சிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் வெறுமனே ஒரு பேலட் பாலிடிக்ஸ், அதாவது வந்து தேர்தல் அரசியலை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு போகக்கூடாது, அதை மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஷார்ப்பாக வந்து உணர்த்தணும்னு நினச்சிருக்கிறனால அந்த வசனத்தை வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறேன். அது ஒரு நல்ல ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு தான் நானும் பார்க்குறேன்.
உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி.